ஹாய் நண்பா. நண்பா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. ப்ரோ, நீங்கள் உங்கள் வாய்ஸில் வீடியோ போடுங்க ப்ரோ, நல்லா வியூஸ் அண்டு லைக் வரும் ஓகே அப்படின்னு போட்டிருக்காரு. பார்ப்போம் ப்ரோ, பார்ப்போம். இவனுக்கு ஒரு ஹெட்டு ஒன்று விட்டேன், விட்டாச்சு. கிட்ட போகும், ஃபன்னியாக முடிச்சாச்சு நண்பா. எல்லோரும் லைக் பண்ணிக்கோங்க நண்பா. வீடியோ ஏதாச்சும் குறையா இருந்தால், ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரவுண்டில் விழும் பாருங்கள், இவனுக்கு வேறு மாதிரி இருக்கும். ஸ்லோ மோஷன்லேயே வேறு மாதிரி இருக்கும். இந்தா இருக்கான். அடே வெளியில் வாடா, என்னடா ஒளிஞ்சிக்கிட்டே இருக்க? நண்பா நண்பா இந்த இடத்துல தான் நண்பா. இங்கே பாருங்கள், ஸ்லோ மோஷனில் காமிக்கிறேன் பாருங்கள். எட்டு விழுந்து போச்சு. ஸ்லோ மோஷன்லேயே போவேன், அவன் அதுக்குள்ளே என்னை அட்டாக் பண்ணுவான், அவன் டெத் ஆகிடுவான். இங்கே பாருங்கள் நண்பா. ஓகே நண்பா, ஓகே பாய்.